இப்ப என்ன சொல்ல வரேன்னா, தசமபாகம் it is giving unique ideas to the business man. பெரிய பெரிய பிசினஸ் மேனுக்கெல்லாம் நம்ம அந்த பிசினஸ் மேனுக்கெல்லாம் புது புது ஐடியாவை தேவன் தருவார். ஏன்னா அவன் நம்ம பார்ட்னர் இல்ல. அப்ப ஒரு ஒரு ஊழியக்காரன் ஒரு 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 மினி ஒரு ஒரு பிசினஸ் மேனுக்கு ஐடியா கொடுக்கறதே, ஐடியாவை ரிலீஸ் பண்ணி விடுறதே அவனோட டைத்து அவன் ஐடியாவே ரிலீஸ் பண்ணி விடுது. அப்புறம் பணக்காரன் ஆகிறான். உடனே பாக்குறான், ஏ என்னப்பா கோடு போட்டதா, இனிமே கோடு போட்டது எனக்குன்ட்டான், புள்ளி உள்ளது உனக்குன்றான். ஓகே சார், ஓகே சார் அப்படின்ட்டான். அடுத்து புள்ளியா பறக்குது. என்ன வேலையெல்லாம் பாக்குது பாருங்க சார், கம்பி கட்டுற வேலையெல்லாம் பாக்குது பாருங்க. வந்து இவன் தசமபாகம் கொடுக்கறனால ஹெவனே அவனுக்கு சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. நான் நினைக்கிறேன் ஆபிரகாம் இவங்க கபிரியல் மிகாவெல்லாம் சிரிச்சிருந்திருப்பாங்க லாபான் படுற பாட்டை. கடைசி லாபான் முடிவு எடுத்து, ஏய் வேணாமியா, நீ கிளம்பியா, நீ உன் கூட சேர்ந்தெல்லாம் நான் வர முடியாது, நீ என்ன பணக்காரன் ஆயிட்டே போற, நாங்க மட்டும் அப்படியே இருந்துகிட்டே இருக்கோம், கிளம்புன்றான். டென்ஷன் ஆயிட்டான். சரி கிளம்புறேன் அப்படின்னு இவன் கிளம்பி வர்றான். திரும்ப லாபான் வந்து நைட் அவனை கொன்னே போடணும்னு முடிவுக்கு வரான். கர்த்தர் அன்று இரவு தோன்றி அவனை தொட்டினா நீ செத்தடான்றார். இவ்வளவு வேலை, இது எல்லாம் அவன் ஏமாத்தினப்ப அவனுக்கு கிடைக்கல, அவன் எடுத்தப்ப அவனுக்கு கிடைக்கல, அவன் கொடுத்தப்ப தேவன் அவனுக்கு வேலை பார்த்தார். ஏனென்றால் கொடுக்கிறவன் வந்து அவன் வந்து it's a man of faith. விசுவாசம் எல்லாம் கொடுக்க முடியாது சார், ஃபெய்த் எல்லாம் கொடுக்கவே முடியாது. ஒருத்தன் கொடுக்குறான்னா ஃபெய்த்னு அர்த்தம். நான் சில சில லட்சங்களை வந்து நான் எடுத்து வச்சிருந்தேன் நான் விதைக்கிறதுக்கு. அப்ப கர்த்தர் என்று சொன்னாரு, நீ வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒன்றும் நடக்காது ஜஸ்டின், வச்சுக்கிட்டே இருந்தா நடக்காது, விதைச்சாதான் நடக்கும். எடுத்து வச்சுட்டே உங்களுக்கு உள்ளம் தெரியுமா? உள்ளம் தெரியும் கள்ளம் தெரியும்லாம் பேசாத, விதைச்சிரு, விதைச்சிட்டு எம்டி ஆக்கிரு. உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து உங்க லாபம் இருக்கு பார்த்தீங்களா, தசம பாவம் போற மீதி, அதை கூட நீ வந்து பெண்டிங் வச்சுக்கலாம். ஆனா தசமபாகத்தை மட்டும் கையில வச்சுக்க கூடாது, காணிக்க மட்டும் வச்சுக்க கூடாது. உடனே உடனே எம்டி ஆக்கி விட்டுறணும், எம்டி ஆக்கி விட்டுறணும். God said don't delay. Delay ஆக ஆக உன் அறுவடையோட நேரம் நீ தள்ளி போடுறேன். ஸோ இதெல்லாம் வந்து money minded people will not accept. அவன் எல்லாத்தையுமே அசிங்கமாகவே கனெக்ட் பண்ணுவான். ஆனால் ப்ராமிசஸ் பெற்றவன், அந்த ஒரே ஒரு வசனத்தை மட்டும்.